ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த அந்த ஒரு ப்ரமோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபி வீட்டில் இன்றைக்கி போயிட்டு சண்டை போடுறாங்க இல்லையா பாக்யா, நேராக அந்த செஃப்பை கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்து போகிறாங்க. என் வளர்ச்சியை தடுக்க நினைக்கிற இந்த கோபிநாத் வந்து இந்த மாதிரி பிரியாணியில் கலப்படம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு செஃப்பையே ஆதாரமாக வச்சுட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இப்போ போலீஸ்லேருந்து கோபியை தேடி வீட்டுக்கே வந்துட்டாங்க. கோபியை வந்து அரெஸ்ட் பண்ணி ஜீப்பில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. செழியன் வந்து பதறிட்டு வந்து அவங்க பாட்டிக்கிட்ட சொல்கிறாரு, பாட்டி பாட்டி அப்பாவை வந்து போலீஸ்கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கு போலீஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்பாவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்யா வந்து கையை கட்டிக்கிட்டு அப்படியே கெத்தாக வந்து பார்க்குறாங்க. ராதிகாக்கு, ராதிகாவோட அம்மா கமலாக்கு எல்லாருக்கும் செம ஷாக்கு. பாக்யாட்ட வந்து இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கோபி எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். ஆனால் நம்ம வந்து எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான், நேராக போலீஸோடையே பாக்யா இன்னைக்கு வந்து பேசியிருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து தடாலடியாக ஒரு மிரட்டலை போட்டுட்டு இப்போ பாக்யா வந்து போலீஸோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ போலீஸ் வந்து கோபியை பிடிச்சிட்டு போகிறாங்க. செம மாசாக இருந்தது சீனு. எப்படி பாக்யா வந்து அந்த வீட்டுக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு கேட்டை சாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் வந்தது ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி மாசான ஒரு சீனாக இருக்குது. பதறும் செழியன் அப்படி அப்படிதான் நம்ம வந்து டைட்டில் வைக்கணும். டெஃபினட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வந்து பாக்யாவுக்கு தான் துணையாக நிற்பாங்க. ஆனால் வழக்கம் போல் இந்த செழியனும் இனியாவும் வந்து அப்பா அப்பான்னு கூவுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நடந்தாலும் இந்த தடவை பாக்யாலாம் டெஃபினட்டாக அசரவே மாட்டாங்க. இப்போது பாக்யாவுக்கு என்ன நடக்கணும்னு கோபி ஆசைப்பட்டாரோ அது வந்து அப்படியே தலைகீழாக மாறி இப்போ கோபிக்கு வந்து நடக்குது. ரொம்ப நாளாக தூங்கிட்டு இருந்த பாக்யலட்சுமி ரைட்டரும் டைரக்டரும் இப்போ முழிச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி சீன்ஸ் வைக்கிறது வந்து நம்மளுக்கு உண்மையிலேயே ஹாப்பியாக இருக்குது. ஸோ நாளைக்கு எபிசோடும் டெஃபினட்டாக தெரியா இருக்க போகுது. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.